Gokulraj Swathi. Gokulraj ஒரு பட்டியலின வகுப்பை சார்ந்தவர். சுவாதி யாருன்னா கொங்கு கவுண்டர் ஜாதியை சார்ந்தவர். 2015 ஜூன் 23ஆம் தேதி yuvaraj அங்கே போயிட்டு லைட்டாக ஹிட் பண்ணி செல்லை பிடுங்கிட்டு அனுப்பிடுறார். ஜூன் 24ஆம் தேதி அந்த பையன் ரயில்வே தண்டவாளத்தில் கழுத்து முற்றிலும் அறுக்கப்பட்டு தலை இல்லாமல் கிடக்கிறான். முதல்ல இது தற்கொலையாக தான் பார்க்கப்பட்டுச்சு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துச்சு. மூளை என்ற உறுப்பே கிடைக்கப்பெறவில்லை. நாக்கு இரண்டாக வெட்டப்பட்டிருந்த கத்திரிக்கோளால். நாக்கு வெட்டப்பட்ட போது அவர் உயிரோடு தான் இருந்திருக்கிறார். Autopsy report. இந்த வழக்கு மற்ற வழக்கோட எதனால ஸ்பெஷாலிட்டி ஆனிச்சு அப்படின்னா, இந்த வழக்கை விசாரணை செய்து கொண்டிருந்த டிஎஸ்பி விஷ்ணுபிரியா அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார். ஏன்னா yuvaraj என்ன கம்யூனிட்டின்னு உங்களுக்கு தெரியும். விஷ்ணுபிரியா சொன்னால் அவங்களும் ஒரு பட்டியலினத்தை வகுப்பை சார்ந்தவர். இவர் ஒரு பக்கம் ஸ்கைப்பில் வந்து பேசினார். yuvaraj அதில் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாரு. உங்க ஜாதிக்கு ஒன்றுனா நீங்கள் எது வேணா பண்ணுவீங்க. ஆமாங்க, டிபேட் நடக்குது. டிபேட்ல அவர் ஒத்துக்கிறார். ஆமா, அந்த பொண்ணு காதலிக்க மறுத்துச்சு, இந்த gokulraj தான் காதலிக்க சொல்லி வற்புறுத்துனா, அதனால நான் தான் மத்த சம், நீ யாருங்க மத்த சம்பளத்துக்கு கேட்டாங்க. நான் வந்து தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை, எங்க ஜாதிய பொண்ணு, நம்ம தான் பார்த்துக்கலாங்கிற ஒரு மனநிலை. கோகுல்ராஜோட அம்மா வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. 5/5/2019 ஆண்டு விசாரணை தொடக்கமானுச்சு. 3 ஆயுள் தண்டனையும் சாகுவரை சிறை யுவராஜுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. தண்டனை வழங்குறதுல எவ்வளோ பெரிய ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னு சொல்லுவேன். இந்த சுவாத்தியை அங்கே வந்து விட்னஸாக வந்து பிரைவேட் சாட்சி சொல்லுது. உனக்காகண்டியே லவ் பண்ணதுக்காண்டி செத்த ஒருத்தனை தெரியாது, மறந்து போச்சு. கோகுல்ராஜா நான் பார்த்ததே கிடையாது. நீதிபதி ஒரு வீடியோ போட்டாங்க. கோயில் வெளில கையை கோத்துட்டு 2 பேரும் வருவாங்க. எங்களை பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதா உனக்கு? இந்த வார்த்தையவே நீதிபதி பயன்படுத்தினார். பாக்ஸில் நிற்கக்குள்ளேயே ஒரே சிரிப்பு, வெளில வரக்குள்ளேயே சிரிப்பு. அதில் கீழே கமெண்ட்டை போடுறாங்க, அதான்டா கெத்து, கவுண்ட கெத்து அப்படின்னு போடுறாங்க. இன்னும் 90% பேர் நாட்டில் ஜாதி வேண்டான்னு தான் இருக்காங்க. 10% பேர் தான் ஜாதியை இழுத்து பிடிக்கிறான்.
2015 தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த gokulraj case தான் சார். அதில் A1 குற்றவாளி பார்த்தீங்கன்னா yuvaraj அவர்கள். இப்போ சமீபத்தில் அவர் அவங்க பரோலில் வெளியே வந்திருந்தாரு. அதை ரொம்ப பரபரப்பாக பேசுகிற விஷயமா இருக்குது. இந்த கேஸை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, அவர் எப்பயுமே பரபரப்பு விரும்பியவர். எப்போ 2000 எவ்வளோ மர்டர் நடந்திருக்கு, எவ்வளோ கேஸ் நடந்திருக்கு. ஆனால் இவர் அந்த கேஸை கொண்டு போன விதம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விதம் இவர் மூவ் பண்ணது. தீரன் சின்னமலை கவுண்டரோட பேரவைத் தலைவர் yuvaraj அவர் தான் அந்த வழக்கில் முதல் குற்றவாளி. இந்த வழக்கு மற்ற வழக்கோட எதனால் ஸ்பெஷாலிட்டி ஆனிச்சு அப்படின்னா, இந்த வழக்கை விசாரணை செய்து கொண்டிருந்த டிஎஸ்பி விஷ்ணுபுரி அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார். yuvaraj அரெஸ்ட்டுக்கு முன்னாடியே தற்கொலை செய்து கொண்டு ஒரு 2 பக்கம் அளவு லெட்டர் எழுதி வச்சிருந்தார். இந்த வழக்கில் எவ்வளோ அரசியல் நெருக்கடி இருந்தது. ஏன்னா yuvaraj என்ன கம்யூனிட்டின்னு உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஜாதி தான். கொங்கு பெல்ட் ஃபுல்லாகவே அந்த கம்யூனிட்டி மெஜாரிட்டி. அதனால் அன்றைக்கி எவ்வளோ அரசியல் நெருக்கடி இருந்துச்சு, நான் எதனால் அந்த தற்கொலை செய்கிறேன் 2 பக்கம் எழுதியிருந்தாங்க. விஷ்ணுபிரியா சொன்னால் அவங்களும் ஒரு பட்டியலினத்தை வகுப்பை சார்ந்தவங்க. கொலை செய்யப்பட்ட gokulraj ஒரு பட்டியலின வகுப்பை சார்ந்தவர். கோகுல்ராஜோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில் ஓமலூர், மேட்டூர் பக்கத்தில், மேச்சேரி பக்கத்தில் இருக்க ஓமலூருங்கிற ஒரு ஊர் தான் அவரோட ஊர். அவர் இங்கே ஈரோட்டுக்கு படிக்க வர்றார், எங்கள் நாமக்கல் மாவட்டம். அப்போ அவர் வந்து சுவாதிங்கிற ஒரு பெண்ணை காதலிக்கிறார். சுவாதி யாருன்னா கொங்கு கவுண்டர் ஜாதியை சார்ந்தவர். தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை சொல்கிறாங்க இல்லையா, அந்த கம்யூனிட்டி சார்ந்தவங்க. காதலிக்கிறவுல 2 பேரும் வந்துட்டு எங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், ரொம்ப ஃபேமஸ் அர்த்தநாரீஸ்வரர். ஒரு கோயில், தனி கோயில் அங்கே மட்டும் தான் இருக்குது. தனி கோயில் அர்த்தநாரீஸ்வரர். ஒரு பக்கம் ஆணும் ஒரு பக்கம் பெண்ணும், சிவபெருமானுடைய தோற்றம் தான். மேபி இந்த டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி உள்ள ஒரு படைப்பு அது. அப்படியும் இயற்கை இருக்குங்கிறதுக்கான தான் அந்த சிலை இருக்குன்னு நினைக்கிறேன். Not exactly. அந்த கோயிலில் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. யார்? சுவாத்தியும் கோகுல்ராஜும். அப்போ yuvaraj அங்கே போயிட்டு என்ன சத்தம்னு சொல்லி அந்த பையனை லைட்டாக ஹிட் பண்ணி செல்லை பிடுங்கிட்டு அனுப்பிடுறாரு. இது ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு ஆக்சுவலாக தண்டனை ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. இவரோட நடவடிக்கை தான் அந்த வழக்கோட இந்த அளவுக்கு தீவிரமானதுக்கு காரணம். உதாரணத்துக்கு இவரை வந்து அந்த டிஎஸ்பி விஷ்ணுபிரியா கெஞ்சுறாங்க ஃபோனில்.
அந்த ஆடியோல ரொம்ப பரபரப்பு ஏற்படுத்தியிருப்பாங்க.
ஆமாம், பெரிய பரபரப்பாச்சு அந்த ஆடியோ. அந்த சொல்லுவாங்க, yuvaraj சார், எப்படி ஒரு கொலை குற்றவாளி எப்படி கூப்பிட்றாங்க, yuvaraj சார் வந்து சரண்டர் ஆகுங்க சார், பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. இவரான ஸ்டைலாக பேசுகிறார். ஐஎஸ்ஏ பூன் தேடிக்கிட்டு இருக்க yuvaraj பேசுகிறேன் அப்படின்னு. இந்த ஆடியோலாம் ரிலீஸ் ஆனோன்னா இவங்களுக்குள்ள ஒரு கில்ட்டி ஏற்படுத்தியிருக்கலாம், இல்லை அரசியல் நெருக்கடி, ஒரு பக்கம் புடின்னு நெருக்கடி, இன்னொரு பக்கம் பிடிக்காத நெருக்கடி. என்ன பண்ண முடியும் இவங்க? ஒரு கட்டத்துக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல, தற்கொலை பண்ணாங்க. அதுக்கு பிறகு தான் இவர் 2015 ஜூன் 23ஆம் தேதி இந்த பிரச்சனை நடக்குது கோயிலில், அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில். ஜூன் 24ஆம் தேதி அந்த பையன் ரயில்வே தண்டவாளத்தில் கழுத்து முற்றிலும் அறுக்கப்பட்டு தலை இல்லாமல் கிடக்கிறான். தலை கொஞ்சம் தூரம் போய் கிடக்கு. பக்கத்துலேயே ஒரு லெட்டர் இருக்குது, அதில் ஒரு குவார்டர் பாட்டில் இருக்குது. பக்கத்தில் அந்த லெட்டர் கீழே கல், லெட்டர் மேலே ஒரு கல்லை வச்சுருக்காங்க. அந்த லெட்டரு இவரா கோகுல்ராஜோட கையெழுத்தானா கையெழுத்து இவங்களை மிரட்டி போட வச்சுருக்காங்க. ஒரு வீடியோ ரெக்கார்டு எடுத்திருக்காங்க, நானாக தற்கொலை பண்ணிக்கிறேன்னு.
என்னென்ன சார் எடுத்திருக்காங்க?
அந்த லெட்டரில் எந்த விதமான மோட்டிவேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி.
தற்கொலைன்னு சொல்லி.
முதல்ல இது தற்கொலையாக தான் பார்க்கப்பட்டுச்சு. பிற்பாடு தான் அந்த விஷயங்கள்லாம் நிறைய ட்ரிகர் ஆனது பிறகு தான் இது கொலை வழக்காகவே பார்க்கப்பட்டுச்சு. இந்த கொலை வழக்கில் yuvaraj உள்பட 10 பேர் குற்றவாளிகள். yuvaraj என்ன செய்கிறாருன்னா, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துச்சு. அந்த கோகுல்ராஜின் தலை மூளை என்ற உறுப்பே கிடைக்கப்பெறவில்லை. நாக்கு இரண்டாக வெட்டப்பட்டிருந்தது, கத்திரிக்கோளால் சென்டரில் கொடுத்து வெட்டப்பட்டிருந்தது. நாக்கு வெட்டப்பட்ட போது அவர் உயிரோடு தான் இருந்திருக்கிறார். அட்டாப்சி ரிப்போர்ட்டு. இங்கே பக்கம் ஒரு 12 இன்ச்சில் உள்ள ஒரு குத்து, உடம்பு பூரா அந்த ஊமக்காயல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இருந்துச்சு. ஏன்னா ரயில் போட்டு பெரட்டின மாதிரியான அங்கே அடையாளங்களை ரெடி பண்ணியிருந்திருக்காங்க. அப்புறம் தான் ரயில் ஆக்சிடென்ட் இல்லை, இது திட்டமிட்ட படுகொலை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதில் தான் வந்து டிஎஸ்பி விஷ்ணுபிரியா தற்கொலை. இவர் ஒரு பக்கம் ஸ்கைப்பில் வந்து பேசினார். அதுவும் இந்த வழக்கில் ஒரு சாட்சியாக மாறிடுச்சு. எப்படின்னா, கார்த்திகை செல்வன் இருக்கார்ல ஆசிரியர், அவர் கோர்ட்டில் விட்னஸாக ஏறினார். உங்கள்கிட்ட தானே பேசினார், உங்கள் டிவி தானே? ஆமாம், எங்கள் டிவி தான், எங்கள்கிட்ட தான் பேசினார். yuvaraj அதில் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாரு. அப்போ கார்த்திகை செல்வன் கேட்குறாரு, உங்கள் ஜாதிக்கு ஒன்றுனா நீங்கள் எது வேணால் பண்ணுவீங்க? ஆமாங்க பண்ணுவேங்கண்ணா, அதுக்கு தான் இருக்கிறேன்னாரு. இது எல்லாமே அவர் ஹீரோயிசமாக பட்டுச்சு.
அதற்கடுத்தா போல் இந்த கோயிலில் நடந்த சங்கீதம் இருக்குது தெரியுங்களா, 23ஆம் தேதி ஜூன் 20, அதாவது கொலை செய்யறதுக்கு முத நாள், இது யுவராஜே கன்ஃபஸ் பண்ணது.
ம். ம். ம்.
அவராகவே ஒத்துக்கிட்டார். தொலைக்காட்சியில் தோன்றி ஸ்கைப்பில் டிபேட் நடக்குது, ஃபுல்லாக லேடிஸ் உட்காந்துருக்காங்க.
டிபேட்ல.
இப்போ மயிலாடுதுறை எம்பியாக இருக்காங்களா, அவங்க கூட அதில் பங்கேற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்லை லாங் ஷார்ட் வியூ தான் இருக்குன்ட்டு டிபேட்டில் அவர் ஒத்துக்கிறார்.
ம். ம்.
ஆமாம், முத நாள் நடந்தது, அந்த பொண்ணு காதலிக்க மறுத்துச்சு, இந்த கோகுல்ராஜ் தான் காதலிக்க சொல்லி வற்புறுத்துனா, அதனால் நான் தான் மத்த நீ யாருங்க மத்த சம்பளத்துன்னு கேட்டாங்க. நான் வந்து தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை, எங்கள் ஜாதிய பொண்ணு பாதிக்கப்படும், அதனால் மத்த சம்பளம்.
ம்.
அதுக்கு பிறகு உள்ள விஷுவல் ஷாட் இருக்குல்ல, அதுதான் உயர்நீதிமன்றத்துக்கு வந்துச்சு.
ம்.
இந்த பிரச்சனை வந்தோடனே 22ஆம் தேதி இவர் சரண்டர் ஆயிடுறார்.
ம்.
யார்? கோகுல்ராஜ். தொப்பியெல்லாம் வச்சுக்கிட்டு மறு வச்சுக்கிட்டு வருவாங்கல்ல பழைய படங்களில், அந்த மாதிரி நாமக்கல் எஸ்பி ஆஃபீஸில் வந்து சரண்டர் ஆனார்.
ம். ஆமா. ஆ.
அவ்வளோ பெரிய சீனே இதில் கிடையாது.
ம்.
இது ஒரு ஆவரேஜாக போக வேண்டிய ஒரு கேஸை எந்த அளவுக்கு காம்ப்ளிகேட் ஆக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு காம்ப்ளிகேட் ஆக்குனார்.
ம்.
காரணம் அவருக்கு வந்து அந்த நம்ம தான் பார்த்துக்கலாங்கிற ஒரு மனநிலை,
அந்த கொலையில வந்து அவர் பெருமை தேடிக்கிட்டார். இல்ல.
பெருமை, ஒரு ஹீரோயிசம் தேடிக்கிட்டார்.
ஹீரோயிசம்.
அது வரைக்கும் yuvaraj யாருக்கும் தெரியாத. இதில் வந்து கோகுல்ராஜோட அம்மா வந்து ஒரு வழக்கு போடுறாங்க.
ம்.
இந்த வழக்கு வந்து திருச்செங்கோடு, நாமக்கல் இந்த பகுதிகளில் நடந்தால் பள்ளிப்பாளையத்து பக்கத்தில் தான் பாடி கிடச்சிது.
ம்.
இது வந்து இங்கே நேர்மையாக நடக்காது அப்படின்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட்டுக்கு மாற்றுறாங்க.
ம்.
சிறப்பு அரசு வழக்கறிஞராக பாப்பா மோகனை வைக்கிறாங்க.
ம்.
அவருமே அந்த ஊருக்காரர் தான்.
ம்.
அவர் பாப்பா மோகன் மிகச் சிறப்பாக அந்த வழக்கை கையாண்டார். 2019 5/5/2019 ஆண்டு விசாரணை தொடக்கமானுச்சு. 5/3/2022 judgement கொடுக்குறாங்க. 10 பேரும் குற்றவாளிகள்.
ம்.
A1 ஆகிய yuvaraj கொடூர கொலைகள், தடயங்களை அழித்தல், கொலையை மறைத்தல் இப்படி ஒரு போட்டு 3 ஆயுள் தண்டனையும் சாகுவரை சிறை அப்படின்னு யுவராஜுக்கு தண்டனை வழங்கப்பட்டது.
ம்.
பாக்கி 9 பேருக்கும் 5-5 ஆண்டுகள் தலா வழங்கப்பட்டுச்சு.
ம்.
இந்த தண்டனை வழங்குறதுல எவ்வளோ பெரிய ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த சுவாத்தியை அங்கே வந்து விட்னஸாக வந்து பிறர் சாட்சி சொல்லுது, கோஸ்டேல் ஆகுது.
ம்.
சாட்சி எனக்கு தெரியாது, புரியாது, மறந்து போச்சு. எப்படி உனக்காக வேண்டியே ஒருத்தன் செத்துட்டான்,
ஒரு லவ் பண்ண பையனை பொண்ணை வெட்டி இருக்காங்க, மறந்து போச்சுன்னு சொல்றாங்க.
உனக்காண்டியே செத்துட்டான் ஒருத்தன்.
ம்.
அந்த பொண்ணு கூட கையில் காலில் விழுந்து கொண்டுடாதீங்கன்னா அவர் உயிரோட இருந்திருக்கட்டும், நான் இனிமேல் அவரோட போலன்னு கூட நீ காம்ப்ரமைஸ் ஆயிருந்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் உனக்காகண்டியே லவ் பண்ணதுக்காண்டி செத்த ஒருத்தனை தெரியாது, மறந்து போச்சு, அப்படிலாம் இல்லை. அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கெல்லாம் யுவராஜுங்கிறவர் வரவே இல்லை, யுவராஜுங்கிறவரே நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் பெல்ட்டி.
ஆ. ம்.
கோகுல்ராஜை நான் பார்த்ததே கிடையாது, இறந்து கொலை செய்யப்பட்ட கோகுல்ராஜை நான் பார்த்ததே கிடையாதுன்னப்ப நீதிபதி ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோலாம் இருக்குது, இணையத்தில் இருக்குது.
ம்.
கோயில் வெளில கையை கோத்துட்டு 2 பேரும் வருவாங்க.
ஆ, ஆமா, அந்த வீடியோலாம் வந்துருந்தது.
யார்? கோகுல்ராஜ் சுவாதி கையை கோத்துட்டு வருவாங்க.
ம்.
அது நீதிபதி கேட்டார், இது என்னம்மா அது, எங்களை பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதா உனக்கு?
ம்.
இந்த வார்த்தையவே நீதிபதி பயன்படுத்தினார். எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு, இதாம்மா கூட வர்ற இந்த இருக்கம்மா ஷார்ட்டுன்னு அப்படின்னப்ப நீதிபதி இது அப்படியே இதை அபார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இதை தள்ளு, எங்களுக்கு தெரியும் இங்கே என்ன நடந்துச்சுன்னு, நாங்கள் தான் தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு சிறப்பு நீதிமன்றம் தண்டனை கொடுத்தாங்க.
ம்.
மறுபடியும் yuvaraj அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீல் வர்றாரு. அப்போ MS Ramesh, மரியாதைக்குரிய ஆனந்த வெங்கடேஷ் ஐயா ரெண்டு பேரும் மாண்புமிகு நீதி அரசர்கள் இருந்தாங்க. அப்போ சுவாத்தியா விட்னஸாக அழைச்சிட்டு வர்றாங்க. எப்படியாவது தப்பிச்சிடணுங்கிற முடிவு எடுத்தார் yuvaraj. அழைச்சிட்டு வந்து அங்கேயும் முன்னுக்கு பின் முரணா சொன்னோன்னு ஜட்ஜி கிளியராக சொல்லிட்டாங்க ரெண்டு பேருமே, MS Ramesh ஐயாவும் ஆனந்த வெங்கடேஷ் ஐயாவும், ரொம்ப முன்னுக்கு பின் முரணா பேசுகிறேம்மா, that's not fair, சொல்கிறதுல உண்மையே இல்லை, மாற்றி மாற்றி பேசுகிறேன் அப்படின்னப்ப விலக்கு கேட்டாங்க. எங்களால் வந்து போக முடியாது மெட்ராஸ்க்கு, சரி விர்ச்சுவல் கோர்ட்டில் நீங்கள் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லி விட்டாங்க. ஆனால் கீழமை நீதிமன்றம் கொடுத்த அதே தீர்ப்பையும் உயர் நீதிமன்றம் கன்ஃபஸ் பண்ணுச்சு, ஒப்புதல் அளிச்சது. அதே தான் இங்கேயும் தண்டனை, மாற்றமே கிடையாது. புரூட்டல் மர்டர் yuvaraj கமிட்டட் அப்படின்னு சொல்லி அதை முடித்தாங்க. yuvaraj தான் இதை கமிட் பண்ணது, இவ்வளோ பெரிய அசம்பிளையும் பண்ணது yuvaraj, பாக்கியெல்லாம் சும்மா வந்தவங்க தான், yuvaraj தான் பிளான் பண்ணது அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுத்தாங்க. தண்டனை கொடுத்து இப்போ சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போயிருக்காரு. போயிருக்க இடையில இப்போ அவருடைய மகளுடைய பூப்பெய்தல், பெரிய பொண்ணு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்ல, அதுக்கு அதை சொல்லி ரீசன் போட்டு parol வந்தது.
அங்க இருக்க மக்கள் அவரை கொண்டாடுறாங்களே சார், மாவீரன் கொண்டாடுறாங்க.
மாவீரன் நெப்போலியனா, போனஃபட் நெப்போலியன் மாவீரன். நானே கொலைங்கிறது தப்பு, ஆனாலும் நீ பண்ண நிர்பந்தங்கிறது ஒன்று இருக்குல்ல, என்ன சுச்சுவேஷனில் பண்ணும் அப்படின்றது இருக்குல்ல. நைட்டு ஒரு கூலிப்படை உள்ளே போடுறான் திருடுறதுக்கு, பவாரியா மாதிரி. இப்போ அவங்க ரெண்டு பேரும் நீ அடிக்கடி செத்துடுறான்னா அதை வந்து நம்ம கொலைன்னு சொல்ல முடியாதுல்ல. உங்களை தற்காத்துக்கணும், உங்கள் குழந்தைகளை தற்காத்துக்கணும், உங்கள் பணங்களை நீங்கள் சேமித்த காசு பணங்களை தற்காத்துக்கணும், அதுக்காண்டி ஒரு கொலை செய்யணும், ரைட்டு அப்படின்னா ரைட்டு. அதே உடுமலைப்பேட்டையில் சங்கர் கௌசல்யா மேட்டரில் அவங்க அப்பா பேர் சின்னசாமி, பழனி தங்கமயில் டிக்கெட் ஓனர். அவர் அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா கீழமை நீதிமன்றம் தூக்கு தண்டனை வழங்கி அவர் ஹைகோர்ட் அப்பீலில் வந்து வெளியே வந்துட்டார். நிரூபிக்க தவறியது அரசு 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 வழக்கறிஞர், அரசு நிரூபிக்கிறார். அந்த மர்டரில் ஒரு மாறல் இருக்குது, நான் சொல்கிறேன் தப்பு, ஆனால் அது இந்த நான் சொல்கிற மாறல் தப்பு, ஆனாலும் சொல்கிறேன். அதில் சொந்த மகளையும் அட்டாக் பண்ணாங்க, யாரை கௌசல்யாவும் அட்டாக் பண்ணாங்க. அதில் சின்னசாமி குடும்பத்துக்கு ஒரு சின்ன கனெக்டிவிட்டி இருக்குது. அவருடைய மகள் ஓடி போயிருக்கு. அப்படி பார்த்தா அவருடைய மகளையும் அவர் மருமகனையும் தான் கொலை பண்ணுறாரு. அவர் மருமகன் சம்பவ இடத்துல இறந்து போகிறான். ஆனால் மகளுமே மருத்துவமனை போய் தான் பிழைக்கிறாங்க. சமமாக பனிஷ் பண்ணாங்க. தப்பு, ஆனால் நான் தப்பு தான், அதை நான் ஒத்துக்கிறேன், தப்பு.
பனிஷ் பண்றது தப்பு தான்.
ஆனால் அதில் ஒரு மாறல் இருக்குது. என்னுடைய மகள் போயிட்டா, எனக்கு அதில் ஈகோ, அதில் எனக்கு ஆனர் கில்லிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இது yuvaraj-க்கு இந்த பொண்ணுக்கு ஏதாவது உறவு இருக்கா? ஜாதிங்கிற ஒரு கனெக்டிவிட்டி, அதோடு தான் இந்த விஷயத்த சொன்னேன். அந்த மாறல் தப்புன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னா, yuvaraj-க்கும் அந்த பொண்ணுக்கு என்ன கனெக்ஷன் இருக்குன்னு கேட்குறேன்.
யாரு சார் இவங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்கறது? ஜாதிக்காக யார் அவன்?
ஜாதிங்கிற ஒரு கனெக்ட் தானே இருக்குது. அப்போ யாரோ ஒருத்த விட்டு பொண்ணு யாரோ ஒருத்தனை லவ் பண்ணிட்டு போனால் நீங்கள் இறங்கி கொலை செய்வேன்னா அந்த ஜாதிங்கிற ஒரு கட்டமைப்பை நீங்கள் எவ்வளோ வலுவாக மாற்றுறீர்கள், அதுதான் நீதிமன்றம் அதில் பண்ணுச்சு. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல கொண்டாடுறாங்கன்னு சொல்லி, அது அவங்க ஜாதிக்காரவங்க சொந்தக்காரவங்க 10 பேர் கொண்டாட தான் செய்வாங்க, எல்லாரையும் எல்லா இடத்துலையும் கொண்டாடுவாங்க.
இதை பார்த்து நாளைக்கு வருங்காலமும் இப்படியே தானே சார் பண்ணோம்.
இப்போ அந்த yuvaraj-ஐ பார்க்க வந்து யார்? ராக்கெட் ராஜா, அவர் பனங்காட்டுப்படை தலைவர், தென் மாவட்டத்தை சேர்ந்தவர். இப்படி ஜாதி சங்க தலைவர்கள்லாம் வந்து பார்க்க வந்திருக்காங்க. இது yuvaraj-க்கு பாசிட்டிவ்னு நினைக்கிறீங்களா?
பக்கா நெகட்டிவ் ஆகும் அது.
ம்.
காரணம் கோர்ட்டுக்கு உங்களை கன்சிடர் பண்ணணும் நெறியாளரை, ஒரு விஷயத்தை கவனிக்கும்.
ம்.
முதல்ல தெரிஞ்சுங்க, நம்ம ஒரு தப்பு செஞ்சிட்டோம், அது நிரூபணம் ஆகுது இல்லை ஆக போகுதுங்க உள்ள உங்களோட ஆட்டிடியூவை பார்க்கும்.
ம்.
ஓகே, வந்து ஒரு நல்ல சிவிலைஸ்டான மனுஷன்தான், பட் ஏதோ ஒரு கோவத்தில் ஒரு கொலை பண்ணிட்டான் அப்படின்ற சென்ஸ் நீங்கள் நீதிபதிக்கு ஊட்டணும்.
ம். ம்.
இல்லைன்னா கேஸ் தப்பாக போயிடும். இவர் எங்கே பாக்ஸில் நிற்கக்குள்ளேயே ஒரே சிரிப்பு, ஒரே கையாட்டல், வெளில வரக்குள்ளேயே சிரிப்பு, அதில் கீழே கமெண்ட்டை போடுறாங்க, அதான்டா கெத்து, கவுண்ட கெத்து அப்படின்னு போடுறாங்க. நோ, that's not கெத்து. திறன் சின்னமலை எவ்வளோ பெரிய மனுஷன் அவர், அது அவர் வழித்தோன்றல் இப்படி செய்யக்கூடாதுல்ல.
ம். இவரால் ஒரு டிஎஸ்பி இறந்து போயிருக்காங்க இல்லையா சார்?
தற்கொலை செய்து கொண்டார்கள், இறந்து போதும் நார்மல், தற்கொலை செய்து கொண்டார்கள்.
தற்கொலை செய்து.
எவ்வளோ ப்ரெஷர் அவர் கொடுத்துருப்பாரு. இவர் தான் பயங்கரமாக ஒரே செல்ஃபோன்லேயே பேசி பேசி வெளியிட்டு வெளியிட்டு தானே பண்ணார்.
ம்.
இப்போ பரோலில் வெளில வர்றாருல்ல, வெளில வந்தப்பே பாட்டெல்லாம் போடுறாங்க, அவங்க விட்டு பெண்ணும் பக்கத்தில் நிற்கிது, அவங்க ஒய்ஃபும் நிற்கிறாங்க, பாட்டெல்லாம் போடுறாங்க. நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் செய்த வேலை என்ன?
ம்.
அந்த மனுஷன், அந்த கோகுல்ராஜுங்கிற அந்த மனுஷன் வாழ்கிறதுக்கு இங்கே பிறந்தான்ல, அவங்க அம்மாலாம் எப்படி வளர்த்துருப்பாங்க பிள்ளைய, வளர்த்து எடுத்திருப்பாங்க.
அந்த பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்காங்க.
இன்ஜினியரிங் ரைட், இன்ஜினியரிங் படிக்க வச்சு இவ்வளோவையும் அந்த அம்மா பண்ணியிருக்காங்கல்ல. அப்போ அந்த வீட்டுக்கு ஒரு புள்ள இல்லாமல் போயிட்டானே கொல்லி வைக்கிறதுக்கு. அப்போ அந்த வீட்டோட தாக்கம் எப்படி இருக்கும்? அப்போ அந்த வீட்டுக்கு ஒரு புள்ள இல்லை, இந்த வீட்டுக்கு ஒரு அப்பா இல்லை, நீ ஜெயிலுக்கு தான் போய் ஆகணும், வேறு என்ன பண்ணுறது? இதுதான் இதனுடைய நடப்பு நிகழ்வு. வேறு வெளியே வந்து தப்பி பாருங்கள், ஒரே பிஜிஎம், ஒரே சிரிப்பு. சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, பட் நீதிமன்றத்தை கவனிக்கும். நீ கொஞ்சம் கூட உன்னோட குற்றத்தை உணரவே இல்லையே, நீ ரியலைஸ் பண்ணியிருந்தா, ரியலைஸ் பண்ணணும்ல, ரியலைஸ் பண்ணால் அவங்கள மன்னிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம். ம். அந்த சைடில் ஏன் சார் அதிகமாக ஆணவ கொலைலாம் அதிகமாகவே நடக்குது?
அதுதான் சொல்லிட்டேன் என்ன கம்யூனிட்டின்னு. ஆணவ கொலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அப்பான் டைம் தென் மாவட்டங்களில் நடந்ததாக சொல்லப்படுது. ஆனால் நமக்கு விவரம் தெரிஞ்சு ஆணவ கொலை நடக்கலை. தென் மாவட்டங்களில் ஜாதி கொலைகள் நடக்குது, அதுவுமே தவிர்க்கப்பட்டு ஏறக்குறைய குறைஞ்சிட்டு அதுவுமே. பட் ஆணவ கொலை அங்கே இல்லை. ஆனால் இதே நான் சொல்லுவேன், இளவரசன் திவ்யா நாயக்கங்கோட்டாயில் அது வந்து எவ்வளோ பெரிய அஃபெக்ட்டு, கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வீடுகள் சூறையாடப்பட்டு நெருப்பு கரையானுச்சு தருமபுரியில். இளவரசன் திவ்யா, சங்கர் கௌசல்யா, gokulraj Swathi 3, இப்படி வரிசையாக அந்த பெல்ட்டு தான் நடந்துச்சு. மற்ற பெல்ட்லாம் இல்லை.
இந்த கேஸ் எல்லாம் பெருசா பேசப்பட்டனால வெளியே தெரிஞ்சது. அதனால
பெருசாக பேச வச்சதே yuvaraj தாங்க.
ம்.
இல்லைன்னா எத்தனையோ கேஸ் நடந்திருக்கு, எத்தனையோ பேர் இப்போ சங்கர் சுவாதியை பற்றி பேசிட்டு உட்காந்துருக்கோமா, அவங்க அப்பா விடுதலையானதை பற்றி பேசிகிட்டு இருக்கோமா, இல்லை இளவரசன் திவ்யாவை பேசிகிட்டு இருக்கோமா?
ம்.
இல்லையே. இவர் பெருசாக பேச வச்சுட்டு போயிட்டார் இதை.
ம்.
அதனால தான் இந்த வழக்கு இன்ன வரைக்கும் ஃபேமஸ் ஆச்சு. இவர் தான் எனி டைம் செல்ஃபோன்லேயே தானே நிறைய ஆளர் வர்றாரு, வளம் வர்றாரு.
ம்.
இங்க பாருங்க, அவர் ஒரு கொலை செஞ்சுருக்காரு, அவர் குடும்பத்துக்காண்டி செஞ்சுருக்காருன்னா அது அவரோட தனிப்பட்ட விடயம், அதை நம்ம பேச வேண்டியது. அது கோர்ட்டாச்சு, தண்டனை கொடுத்துட்டு போயிடுது. இது ஆனால் தனிப்பட்ட விடயம் கிடையாதுல்ல.
ம்.
லவ் பண்ணதுக்காண்டி நீங்கள் கொலை செய்வேன்னா அது எப்படி? ரொம்ப தப்பான ஒரு டார்கெட்டு.
Gokulraj படிக்க போன இடத்துல படிச்சிருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் ஆளாகி இருக்க மாட்டாரு.
ரைட்டு, மாரலி நீங்கள் சொல்கிறது ரைட்டு, பட் லவ்வே பண்ணக்கூடாதுன்னு சரி சொல்கிறது தப்பு இல்லையா? ஹியூமனுடைய மெட்டாபாலிசம், ஆர்கனிசம், அதை எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்லி? பசிக்குது, பசிக்குது. அதுமாரி லவ்வுங்கிறது ஒரு ஃபீல் தானே அது. படிக்க போன இடத்துல எல்லாரும் படிக்கிற வேலையை பார்த்தோம். நான் படிக்க போயிருந்தேன், அங்கே டைஃபில் இருந்தேன், கம்யூனிசம். அது எனக்குள்ள ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்வு. நம்ம தேர்ந்தெடுக்கிற லைனை பொறுத்தது தானே.
புரியுது.
ஸோ படிக்க போன இடத்துல படிக்கணும், அதில் மாற்றுக்கிறதுல இளைஞர்களுக்கு நான் அதை டீச் பண்ணுறேன். நான் மறுக்கவே இல்லை, படிக்க போன இடத்துல படித்து தான் இருக்கணும். அதுக்காண்டி லவ் பண்ணால் கொலை செய்வேன்னு சொல்கிறது இதை விட அது பெரிய அபத்தமாக தெரியலையா?
தப்புதான்.
ஏன்னா இந்த நாட்டில் பாம்பு லவ் பண்ணுது, புழு லவ் பண்ணுது, பூச்சி லவ் பண்ணுது, யானை லவ் பண்ணுது, குதிரை லவ் பண்ணுது, அனிமல்ஸ் பிளானட்டு டிஸ்கவரி அதெல்லாம் பாருங்க. அது ஒரு உயிரோட்டமாக இருக்குங்க அந்த கதை. நம்ம அதை எவ்வளோ ஒரு சென்சிட்டிவாக இருக்குது அந்த அனிமல்ஸ். நாயெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணுறாங்க. போய் எடுத்துருவானோ ஒரு பொருள் எடுத்துகிட்டு வருது, அன்பாக இருக்குது, உன்னை பிடிச்சி கொடுத்துட்டு போகிறோன்னா நாயெல்லாம் குலைக்குது. அப்போ அதுகள்கிட்டே அவ்வளோ சென்சிட்டிவ் இருக்குது உள்ள. அதை தாண்டி பேச தெரிந்த ஒரு மிருகம் தான் மனுஷன். இந்த சோசியல் அனிமல் தான் ஹியூமன். வந்து சோசியல் அனிமல், சமூக விலங்கு. நம்ம 4 பேர் சேர்ந்து வாழணும், ஒரு கல்யாணம் பண்ணிட்டா 4 பேர்கிட்ட சேர்ந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு மனிதன் தான். வேறு எதுவும் பெரிய அபூர்வம்லாம் கிடையாது. நம்ம ஒன்றும் ஒரு பறவையை விட நமக்கு ஒன்றும் பெரிய அறிவு இல்லை. தூக்கணாங்குருவி கூடு கட்டுதில்ல, மழை தண்ணி புயல் விழாத மரத்தெல்லாம் கட்டுமா. தூக்கணாங்குருவியை பற்றி அவ்வளோ விஞ்ஞானம் இருக்குது. பெட்ரூம் வச்சு வீடு கட்டுது, உள்ள மின்மினி பூச்சை ஒட்டி வைக்குது வெளிச்சத்துக்கு, குழந்தைங்களுக்கு பயப்படாமல் இருக்க. கணவன் மனைவி தனியாக தூங்குது. அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ சென்ஸ் இருக்குது. அதை விட மனுஷன் பெரிய ஆள். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இயற்கை தான், பிரபஞ்சம் தான் பெருசு.
ஆனா இங்க ஜாதி ஜாதின்னு சண்டை போட்டு கொலை பண்றாங்க.
எந்த பறவைக்கு வழுக்கை விழுந்திருக்கு சொல்லுங்கள்? பறவை இருக்குல்ல, வழுக்கை விழுந்திருக்கா? காக்காய்க்கு முடி நரைச்சிருக்கா சொல்லுங்கள்? ஆமாம் இல்லை? பார்த்தீங்களா?
இல்ல,
இல்லை. எந்த பறவைக்கு குஷ்டம் வந்திருக்கு? மனிதனை மனிதன் குஷ்டம் வந்திருக்கு? இல்லை. எந்த பறவைக்கு எய்ட்ஸ் வந்திருக்கு? எந்த பறவைக்கு கேன்சர் வந்திருக்கு? எந்த பறவை கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்ணுது? எந்த பறவை லிவர் ஃபெயிலியர் இருக்குது? எந்த பறவைக்கு ஹார்ட் சர்ஜன் பண்ணி ஓப்பன் சர்ஜரி பண்ணி கிடக்கு? எந்த பறவைக்கு ஸ்டெண்ட் வச்சிருக்கு? எந்த பறவை கண்ணாடி போட்டு பறக்குதா? பறவையெல்லாம் இந்த கண்ணு புரை நோய் காற்றாய்க்கு வந்திருக்கா?
மனுஷங்களுக்குள்ள ஒத்துமை இல்லை.
இல்லை இல்லை. செவித்திறன் இல்லாமல் ஏதாவது பறவைகள் பார்த்தீங்களா? செவிட்டு காக்கா, இது செவிட்டு குருவின்னு ஏதாவது இருக்கா? இல்லை. எந்த குறையும் இல்லாமல் இருக்குது. நம்மளோட அகிரின்னு சொல்கிறோம், ஓரறிவுங்கிறோம், ஐந்தறிவுங்கிறோம். எந்த பறவைக்கு இது மாதிரி இருந்திருக்கு? இல்லை காட்டில் ஒரு யானை ஏதாவது கண்ணு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கா? எதுவுமே இல்லையே. நம்மளோட அந்த பிரபஞ்சம் பெருசு, நம்மளோட மற்ற உயிர்கள் எல்லாமும் பெருசு. ஸ்மெல் பண்ணியே வாழுது. சவுத் ஆப்பிரிக்காவில் கிளம்பி வேதாரண்யம் கோடியக்கரையில் வந்து இனப்பெருக்கம் செய்து மறுபடியும் குஞ்சுகளோடு அந்த நாட்டுக்கு பறந்து போகுது. இப்போ அதுக்கு எவ்வளோ சென்ஸ் இருக்குது. நேவிகேஷனை பற்றி அறிவு இருக்குது. நம்ம நேவிகேஷனை போய் முட்டுச்சந்தில் முட்டிக்கிட்டு குப்பரை கிடக்கிறோம். பறவைகள் அப்படி முட்டிட்டு கிடக்கா? எத்தனை நாட்கள் கடல் மேலே பட்னியோட பறக்கணும், அது எவ்வளோ பயிற்சி இருக்குது. அவ்வளோ ஒரு சிவிலைஸ்டான பீப்புள் நம்மளை நம்ம சொல்லிக்கிறோம். நம்ம ஒரு காதல் விஷயத்தில் நம்ம சிவிலைஸ்ட் ஆகிட்டோமா? உங்களுக்கு எது தடுக்குது? ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றதுல எது உங்களுக்கு தடுக்குதுன்னு சொல்லுது?
ஜாதி.
ஜாதி. என்ன ஜாதி? வாட்? நீங்களே சொல்லுங்க.
ஜாதியில என்ன இருக்கு? எல்லாம் மனுஷ ஜாதி தானே.
ஜாதிங்கிறது ரொம்ப ரொம்ப மலிவானது. சனாதனத்தின் இறுதியே ஜாதி. அப்போ சனாதனத்தோட ஆரம்பம் எங்கே இருக்குன்னு பாருங்க. ஜாதி தான் கடைநிலை.
நம்மளை போத்தி வச்சுருக்காங்க, பூர்த்தி வச்சுருக்காங்க. நீங்கள் கவுண்டரு கெத்து, நீங்கள் பட்டியலின சமுதாயம் வெத்து, நீங்கள் தேவர் கெத்து, இவங்க ஒத்து, இவங்க நாடார் கெத்து, இவங்க ஒத்து, இதெல்லாம் தப்பானது. யார் இங்கே கெத்தும் கிடையாது, யார் இங்கே வெத்தும் கிடையாது. சக மனிதனாக மனிதனாக பார்க்கணும். உங்களுக்கு ஒரு ரத்தம் தேவைன்னா நான் எங்கேயோ கொடுத்த பாட்டில் ரத்தம் உங்களுக்கு வந்து சேருது இல்லை, மல்லாக்க படுத்துட்டு கேட்பீங்களா?
அப்ப ஜாதி பாக்குறோமா?
அப்போ கேட்பீங்களா? எனக்கு கவுண்டர் ரத்தம் தான் வேணும், எனக்கு தேவர் ரத்தம் தான் வேணும், எனக்கு ஐயர் ரத்தம் தான் வேணும்னு கேட்பீங்களா? ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுது, எவனோ ஆக்சிடென்ட்டில் எங்கேயோ சாவுற உனக்கு ஒரு ஆர்கன் தர்றான், அவனு வாழ வைக்கிறான், அவனோட ஜாதி பற்றி நீ கிட்னி எடுப்புன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இன்னும் ஜாதி தான் வேணும்னு எழுதி வைங்களா, அப்படியே எழுதுங்களா பின்னாடி, இன்ன ஜாதியிலிருந்து சிறுநீரகம் கிடைத்தால் எனக்கு ஒப்படைக்கவும், எனக்கு 2 சிறுநீரகம் சேருதுன்னு கேட்பீங்களா? நான் ஜாதிக்கு எந்த இடத்துலையும் ஆதரவு தெரிவிக்க முடியாது நெறியாளரை. மற்றபடி டிசிப்ளினுக்கு நான் எப்பயும் ஆதரவாக இருக்கேன். ஒரு படிக்கிற வயசில் கல்யாணம் பண்ணிட்டு போனோம்னா என்ன நிலையாகும்னு என் கூட படித்த மாணவர்களை வைத்து எனக்கு உதாரணம் இருக்குது. நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. காரணம் பொருளாதாரம். பொருளாதாரம் ரொம்ப முக்கியமானது. இதே பொண்ணை பற்றவங்க கேட்கலாம். ஏன்னா நான் நேற்று முந்தா நாள் ஒரு சேனலில் பேசி கீழே கமெண்ட்டை வச்சு தான் பேச, அவ்வளோ பாசிட்டிவ். 90% பேர் நாட்டில் ஜாதி வேண்டான்னு தான் இருக்காங்க. 10% பேர் தான் ஜாதியை இழுத்து பிடிக்கிறான். அதுலேயும் சில பேர் இப்போ yuvaraj கவுண்டனா கெத்துரா அப்படின்னு போட்டிருக்கான்.
இல்ல இப்ப இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ரீல்ஸ் போடுறாங்க, எங்க ஜாதி கெத்து, இந்த ஜாதி கெத்துலாம் சொல்லி போடுறாங்களே சார்.
நெறியாளரே, நான் அந்த பையனை பற்றி நிறையா டிவியில் பேசியிருக்கேன். பையன் அப்படியே போகிறான், பாட்டு ஓடுது, அப்படியே சிறைக்கு போகிறான். மறுபடியும் ஒரு நியூஸ் கட்டிங்கில் பார்த்தா யாரையும் விரட்டி விரட்டி வெட்டிக்கிட்டு இருக்கான். மறுபடியும் ஜெயிலுக்கு போகிறான். கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வரக்குள்ளே கோர்ட்டில் இப்படி சிரிச்சுக்கிட்டே இறங்கி போகிறான். அவனை சார்ந்தவர்களாம் கூடவே வர்றாங்க. திருப்பி வர்றான். திருப்பி ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகுறான். ஒரு ஆள் உயரம் மாலை, ஜெவந்தி பூ மாலை ஆள் உயரம் போட்டு வரவேற்கிறாங்க. அடுத்த சில மாதங்களில் வெட்டி போட்டு அவனை பார்த்தா ஊர்வலமாக அழைச்சிட்டு போகிறாங்க. இதுக்காக பிறந்திருக்காங்க?
இது ஒரு வாழ்க்கைன்னு வாழறாங்க.
இது ஒரு வாழ்க்கை. அது இதுக்காக அவங்க அம்மா அப்பா ஈயரும்பு தீண்டாது பாலூட்டி ஐயோ எங்கள் புள்ள எங்கள் புள்ளன்னு இதுக்காக வளர்த்தாங்கன்னு கேட்குறேன். அக்கிரமத்துக்கு அநியாயத்துக்கு சாகிறதுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். ஏதாவது வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஒன்று பண்ணணுங்கிறது தானே. அப்போ அந்த வீடியோ பார்க்கக்குள்ள அந்த பையன் கொலை செஞ்சுருக்காங்கிறதையும் வீடியோவில் காமிக்கிறாங்க. கீழே கமெண்டில் பார்த்தா பதிலுக்கு பதில் தலையெடுப்போன்றாங்க. இதெல்லாம் எங்கே போய் நிற்கிறது? மனுஷனை மனுஷனே கொலை செஞ்சால் இனமே அழிஞ்சு போயிடும் தெரியாளரு. எந்த ஜாதியிலையும் ஜாதியை பெருமை பேசுறது தப்புன்னு சொல்கிறேன். நான் பட்டியலின சமுதாயம்னு ஒருத்தவங்க சொல்லி பெருமை பேசுகிறாங்கல்ல, அதுவுமே தப்பு தான். நாங்கள் ஒஸ்தியான ஜாதின்னு பெருமை பேசுகிறாங்களா, அதுவுமே
எல்லாமே தப்பு தான்.
மேய்க்கிறது எருமை, இதில் என்ன பெருமை? நம்ம பேருக்கு பின்னாடி இருக்குல்ல tamilvendan வழக்கறிஞர், அதுதான் என்னுடைய ஜாதி, அதுதான் என்னோட மொழி, அதுதான் இந்த பேசிட்டு உட்காந்துருக்கு. உங்கள் பேருக்கு பின்னாடி டிகிரி ஏறிக்கிட்டே இருக்கணும், அதுதான் உன்னுடைய அடையாளம்.
அதுதான் நம்ம அடையாளம்.
செத்தாலும் tamilvendan வழக்கறிஞர் தான் உன்னை புதைப்பீங்க. வக்கீல் tamilvendan இறந்து விட்டார், தலைப்பு அதுதானே. நான் 5 கொலை பண்ணியிருக்கேன்னா 5 கொலை பண்ணவர் இறந்து விட்டார்னு போடுவீங்களா?
ஒரு அக்யூஸ் இறந்துருக்கிறான்னு சொல்றேன்.
நமக்கு முன்னாடி பேர் மட்டும்தாங்க வரணும், இனிஷியல் வரணும். இனிஷியல் போட விருப்பம் இல்லைன்னா கூட பரவாயில்லை, நீங்கள் சுயம்பாக வாழ்ந்துட்டு போங்க. பின்னாடி ஏறிக்கிட்டே இருக்கணும், கேடர் ஏறிக்கிட்டே இருக்கணும். விட்டு எல்லா கொலையும் 23 24 வயசில் இந்த பசங்க பண்ணிக்குது, ஜாதிக்கு பண்ணிக்குது. கீழே அவ்வளோ இன்ஸ்டாகிராம் போடுறாங்க. ஆனால் அதெல்லாம் எங்கே போய் நிற்கிறது? அதெல்லாம் எக்குலத்துலேயும் ஜாதியை பெருமை பேசுகிறத நான் விரும்பலை. நீங்கள் என்ன ஜாதியாக, எல்லாருக்கும் இங்கே ஒரு ஜாதி உண்டு. ஆனால் அந்த ஜாதியை பெருமை பேச வேண்டாம். அதுவும் இந்த ஹானர் கில்லிங் வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையானது. நான் எதுக்கு உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா சொன்னேன்னா, கௌசல்யாவே அங்கே வெட்டினாங்கல்ல, ஆனால் உங்க வீட்டு பொண்ணு சுவாதி மட்டும் கல்யாணம் பண்ணி புள்ள பத்துட்டு வந்து ஹைகோர்ட்டில் நிற்கிது. அது இந்த வகையில் நியாயம்? கோகுல் ராஜா கொலை பண்ணீங்க, எதுக்காண்டி கொலை பண்ணீங்க?
லவ் பண்ணதுக்கு.
சாதி விட்டு சாதி லவ் பண்ணான்னு. சாதி விட்டு சாதி லவ் பண்ண உங்கள் பொண்ணை என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறேன். சொல்லுங்கள், நீங்கள் தான் ஆன்சர் பண்ணுங்க.
உங்க பொண்ணு எதுவும் பண்ணலையே, உங்க வீட்டு பொண்ணு மட்டும் நம்ம பொண்ணு நம்ம உயிருன்னு நினைக்கிறீங்க.
பண்ணலையே.
அதே மாதிரி தானே அந்த வீட்டுக்கு அந்த பையனுக்கும் நினைக்கணும்.
ரைட் ரைட், இதுதான் ஒரு புரிதல். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் புரிஞ்சுது பார்த்தீங்களா? இதுதான் நேரேஷன். உங்கள் பொண்ணு பத்திரமா இருக்காங்க, ஆனால் ஒரு உங்களோட சமபாதி அந்த பொண்ணை லவ் பண்ண பையன் யாருன்னே தெரியாதுன்னு இந்த பொண்ணு சொல்லுது. அப்போ ஜாதி நீங்கள் பார்க்கல இல்லை,
இல்ல சார், இவங்க ஜாதி பையனை இதே மாதிரி வெட்டினா இவங்க சும்மா இருப்பாங்களா?
அதே தான் சொல்கிறேன். இவங்க ஜாதி பையன் ஒரு ஐயர் வீட்டு பொண்ணை வெளில மேல் ஜாதியில் கல்யாணம் பண்ணிட்டு போயிடறான்னு வெட்டினா சரியாக இருப்பாங்களா? அப்போ உங்கள் வீட்டு நீங்கள் ஜாதி பார்க்கவே இல்லை. yuvaraj டீமுக்கு சொல்கிறேன், அவங்க ஜாதி பார்க்கவே இல்லை. பார்த்துருந்தா அந்த பொண்ணை இல்லை கொலை பண்ணியிருக்கணும். நீ எப்படி ஒரு பட்டியலின சமுதாயத்தில் போய் லவ் பண்ண, நீ வந்து இதாகிட்ட தீட்டாயிட்டுன்னு சொல்லி இந்த பொண்ணை வெட்டியிருக்கிறதாக்கு ரைட். ஆனால் வெட்டலை உங்கள்கிட்ட பொண்ணை தேனூற்றி பால் ஊற்றி வளர்க்குறீங்க, அது எப்படி? அப்போ இது தப்பு தான் நிறையா. இந்த மொராலிட்டி எப்படி இருக்குது? ரெண்டுக்குமான மொராலிட்டி இருக்குல்ல, இது தப்பு தானே. ரெண்டு பேரும் சேர்த்து பனிஷ்மெண்ட் இருந்தால் ரைட். நீங்கள் ஜாதியாக பார்க்குறீங்க.
இப்ப இவங்க வந்து ஃபேமஸ் ஆகணும்னு கொலை பண்றவங்க,
உங்களுடைய தனிப்பட்ட ஆதாயத்திற்காக நீங்கள் இந்த கொலையை அரங்கேற்றினீர்கள். அதுக்கான விளைவுகளை தான் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. தனிப்பட்ட முறையில் yuvaraj குடும்பத்தை பார்த்தா நான் ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்கு. அவரை பார்த்தா கஷ்டமாக இருக்குது எனக்கு. அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல, சிரிச்சுக்கிட்டே இருக்கார் அவர்.
பொண்டாட்டி புள்ளையெல்லாம் விட்டு ஜெயிலில் உட்காந்துருக்கு.
என்னங்க வாழ்க்கை? நம்ம பிள்ளைய நம்ம தூக்கி வளர்த்து நம்ம சாவு தாங்க நம்மளை பிரிக்கணுமே. நம்மளை விட்டு குடும்பத்தை விட்டலாம். உங்களை விட்டு என்னை மரணம் மட்டும்தான் உங்களை விட்டு என்னை பிரிக்கும்.
ஆமா.
மற்றபடி நம்ம பயணிச்சுட்டே இருப்போம். உள்ளே போய் கிடக்கிறதுக்கு அங்கே இருக்கிறோம். சாகு வரை ஆயுள் தன்னை நினச்சி பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. தூக்கு தன்னை விட கொடுமையானது இது. சுப்ரீம் கோர்ட் அப்பீல்ல இவர் வெளில வரணும், வந்தாதான் உண்டு, வரலன்னா அதே கன்ஃபெஷன் கன்ஃபார்ம்.
ஜெயிலில் இவங்களுக்கு எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் இருக்குமா சார்?
இவருக்கெல்லாம் பேமெண்ட்டுக்கு நிறைய இருக்கும்ல. உங்களுக்கு கட்சி வச்சுருக்காரு, சாதி இருக்கிறாங்க, அவங்களாம் பணம்லாம் கொடுப்பாங்கல்ல. அதெல்லாம் எங்கே ஏங்க தங்கத்தட்டிலே சாப்பிட்டாலும் சரி, நீ இருக்கிறது சிறைச்சாலை தானே.
கண்டிப்பா.
சொல்லுங்கள்.
ஆமா,
3 வேளையும் கறி குழம்பா வைங்க, வச்சாலுமே நீ இங்கே இருக்கிறீங்க.
ஜெயிலில் தான்.
ஜெயிலில் 6 மணிக்கு போட்டுறாலும் லாக்க போட்டுருவாங்க. வயிற்ற வலிக்கும், தலைவலி, தலையை அம்மி விடுறதுக்கு ஒரு உன் கட்டிய மனைவி இருக்க மாட்டாங்க. பொண்ணு பிள்ளையை கல்யாணம் பண்ணும்போதே அனுப்பி வைக்க முடியாது. இப்போ வந்து 2 நாள் வந்தார்ல, என்ன செஞ்சுருப்பாங்க? வந்தவங்க பிறகு துக்கம் தான் விசாரிச்சிருப்பாங்க அவர்கிட்ட.
ஆமா.
இதே எம்ஆர் ராதாட்ட போயிட்டு பொண்ணு கல்யாணத்துக்கு போய் அவங்க மனைவி கூப்பிட்றாங்க எம்ஆர் ராதாவை, ஐயாவை. அட ஏண்டி ஒரு 2 நாள் விடுவான் லீவு, வந்தால் என்கிட்ட எல்லா பையிலும் துக்கம் விசாரிச்சுக்கிட்டே இருப்பான்.
வெறுப்பாக இருக்கும் எனக்கு, எல்லாம் நீ தானே பண்ணுற, நீயே பண்ணுடி போடி அப்படின்னாரு எம்ஆர் ராதா.
ம். ஏன்னா உள்ள இருந்துட்டு வெளியே போனா அந்த கஷ்டம் இன்னும் அதிகமா இருக்கும் அவங்களுக்கு.
ரொம்ப அதிகமாகிடுங்க, உள்ளே இருந்துடலாம்.
அதுக்கு உள்ளே இருந்துடலாம்னு தோணும்.
துக்கம் விசாரிப்பான் வந்து என்னாச்சு இப்படி பண்ணிட்டீங்களே, பொறுத்து போயிருக்கலாமேலாம் சொல்லுவான்.
ம். ம்.
நீ ஏன் போடி பார்த்துக்கலாண்டி, நீ ஏன் பண்ணு அப்படின்ட்டு போனார் எம்ஆர் ராதா.
ம்.
அதுதான் இப்போ யுவராஜுக்கு நடந்திருக்கும்.
ம்.
2 நாளாக எல்லாரும் துக்கம் விசாரிச்சிருப்பாங்க. 2 நாள் என்ன சாப்பிட்ருக்க முடியும், என்ன பேசியிருக்க முடியும் பொண்டாட்டிட்ட பிள்ளைங்கள்ட்ட.
ம்.
ஆனால் வேறு வழி இல்லை, அவர் சிரிக்கிறாரு. அது இன்னமும் சொல்கிறேன், yuvaraj இன்னும் புரிந்து கொள்ளவே இல்லை. அவர் எந்த இடத்துல நிற்கிறோம்னு அவருக்கு தெரியவே இல்லை.
வாழ்க்கையோட ம்.
இன்னும் சிரிச்சுக்கிட்டு இந்த இதெல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க, கெத்து, நிறையா தலைவர்கள் வந்தாங்கன்னா யாரும் லைஃப் எடுக்கலை, நீ தான் லைஃப் எடுத்து வச்சுருக்கீங்க.
ம்.
இல்லை இது வெளில வர்றதுக்கு அப்பீலில் விடுதலை ஆகணும்னா பரோல், இப்போ அடுத்த பரோல் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க இவர் நிறைய பேரை சந்திக்கிறாரு, முதல்ல உங்களுக்கு லீவ் கொடுக்கல, யார் யாரை சந்திக்கணும்னு ஒரு வரையறை இருக்குது, நீங்கள் எல்லாரையும் சந்திக்கக்கூடாது.
ம். ம். ம்.
நட்பு ரீதியில் ராக்கெட் ராஜா வந்திருக்கலாம், இல்லை பழக்க வழக்கத்தில் வந்திருக்கலாம், எப்படி வேணுமா இருக்கலாம். பொலிட்டிக்கலாக சந்திக்கக்கூடாதுன்னு ஒரு வரையறை கொடுப்பாங்க.
ம்.
ஜெயலலிதா கொடுத்தாங்க தெரியுமா, வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது, ப்ரெஸ் மீட் வைக்கக்கூடாது, அமைச்சரவையில் தலையிடக்கூடாதுன்னு ஒரு இது கொடுத்தாங்கல்ல.
ம். ஆமா.
இங்கே இருந்தாங்களே போயஸ் கார்டன் வீட்டில், அதில் தான் அந்த அம்மா ரொம்ப சிக்கானதே அதில் தான்.
ஆமா.
ஏன்னா டெய்லி அவ்வளோ பேர் பார்த்து பழகினவங்க வந்து யாருமே எல்லாம் வீட்டில் இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்.
ம். ம்.
அதுதான் யுவராஜுடைய நிலைமை. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாட்சி உயர்த்தி சொல்லுதல் பாவம். முண்டாசு கவிஞன் பாரதியோடு முடிக்கிறேன். நன்றி.
நன்றி சார்.